ஹாய், ஹலோ, வணக்கம். நல்ல ஒரு மிளகு போட்டு ஆட்டு ஈரல் செய்யலாமா? வாங்க. முதல்ல ஒரு பேனில் நல்லா தண்ணி தளத்தலன்னு கொதிக்க வச்சுக்கோங்க. நான் ஒரு அரை கிலோ ஈரல் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு வாட்டி கழுவிட்டு இந்த தண்ணியில் போட்டுருவோம். ஒரு 2 நிமிஷம் இந்த தண்ணியில் இந்த ஈரல் இதே மாதிரி இருக்கட்டும். இது வந்து அந்த ஈரலுள்ள ஒரு ஸ்ட்ராங் ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல்லை இந்த ப்ராசஸ் வந்து எடுத்துரும். கண்டிப்பாக இதை செய்யுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஈரல் இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும். இதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு துண்டுகள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய், ஒரு 6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு சூடானதுக்கப்புறம் 2 துண்டு பட்டை, ஒரு 6 ஏலக்காய், ஒரு 6 கிராம்பு. இது நல்லா வாசம் வரும் வரைக்கும் ஒரு 30 செகண்ட்ஸுக்கு அந்த எண்ணெயில் பரட்டி கொடுங்க. அதுக்கப்புறமா ஒரு 2 வரமிளகா உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 4 கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த மிளகாயும் கருவேப்பிலையும் கண்டிப்பாக சேருங்க, அது ஈரலுடைய அந்த வாசனையை எடுத்துரும். இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகும் வரைக்கும் நம்ம இதை பிரட்டி கொடுக்க போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம் எப்பவும் போல். பாருங்கள், நல்ல வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலா, தேங்காய் மசாலாவை ஆட் பண்ணிக்குவோம். அதையும் ஒரு 30 செகண்ட் நல்லா எண்ணெயில் வறுத்து கொடுங்க. இதுக்கப்புறமா நம்ம மிக்சி கழுவி அந்த தண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்குவோம். இப்போ பாருங்கள், நான் ஈரலை சுத்தமாக கழுவி கட் பண்ணியிருக்கேன். நான் கொஞ்சம் பெரிய துண்டுகளாக போட்டிருக்கேன், நீங்கள் சிறிய துண்டுகளாகவும் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஈரலை இந்த மசாலாவில் நல்லா பெரட்டி கொடுங்க. நல்லா ஒரு 1 மினிட்டுக்காவது பெரட்டுங்க. இப்போ கொஞ்சம் ட்ரை மசாலா போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள் இதையும் சேர்த்துக்குவோம். மிளகு காரம் தான் நமக்கு கூட வேணும், அதனால் மிளகாய் தூளை கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இதை பரட்டி கொடுங்க. ஒரு 1 மினிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த ஈரல் வெந்திருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலே தண்ணி ஊற்றக்கூடாது. 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா பரட்டி கொடுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுக்கோங்க. மூடி போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். எடையடைய நல்லா கிளறி கொடுங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளோட ஈரல் இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது. இப்போ அதுக்கப்புறம் நல்லா மூடியை திறந்து வச்சுட்டு ஒரு நிமிஷம் நல்லா பெரட்டினீங்கன்னா நல்லா அந்த கிரேவி வற்றி வரும். ஈரல் வெந்திருக்கான்னு பார்க்குறதுக்கு இப்படி ஸ்பூனில் கட் பண்ணிங்கனாவே அழகாக கட் ஆகி வந்துடும். இப்போ நம்ம ஈரலும் வெந்திருக்கு. இறக்க போகும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய ஆட்டு ஈரல் மிளகு பிரட்டல் சுவையாக தயாராகிடுச்சு. நான் சொல்லியிருக்க மாதிரியே செய்யுங்க. ஆட்டு ஈரல் பிடிக்கலைன்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. Thanks for வாட்சிங்.